வணக்கம். 2026 தேர்தலில் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்க போகும் வேட்பாளர். அதிர்ச்சியில் நயினார் நாகேந்திரன். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்கும் வேட்பாளர் யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களுக்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. அந்த வகையில் எந்தெந்த தொகுதிகளில் யார் யாரை வேட்பாளராக களமிறக்கலாம் என தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி தமிழக பாஜக மாநில தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தற்போதே தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. இவர் தற்போது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறார். கடைசியாக நடந்த 2021 தேர்தலில் திமுகவின் ALS Lakshmanan அவர்களை 23,107 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். இதே தொகுதியில்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் 2001 மற்றும் 2011 ஆகிய ஆண்டுகளிலும் எம்எல்ஏவாக இருந்துள்ளார். இந்த இரண்டு முறையும் திமுக வேட்பாளரைத்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வீழ்த்தியிருந்தார். இந்த நிலையில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியை விட்டுவிட்டு அருகில் உள்ள நாங்குநேரி தொகுதியில் போட்டியிட நயினார் நாகேந்திரன் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை சமூக ரீதியிலான வாக்குகள் பெருமளவு பாஜகவிற்கு சாதகமாக கிடைத்து வருகிறது. ஆனால் ஒரே நபர் தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்ற வரலாறு இல்லை. அது மட்டுமின்றி ஜோதிடத்தில் நம்பிக்கை கொண்டுள்ள நயினார் நாகேந்திரன் அவர்கள் 2026 தேர்தலில் தனக்கான வெற்றி வாய்ப்புகள் குறித்து கேட்டுள்ளார். அதில் திருநெல்வேலி தொகுதி இம்முறை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சாதகமாக இருக்காது என்று ஜோதிடர்கள் கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக தொகுதி மாறுவதுதான் சரி என்ற முடிவிற்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே பொதுவாக திருநெல்வேலி மாவட்டத்தில்தான் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது. எனவே நயினார் நாகேந்திரன் அவர்கள் வேறு மாவட்டத்திற்கு செல்ல வாய்ப்புகள் இல்லை. அப்படி பார்த்தால் திருநெல்வேலி தொகுதிக்கு அருகில் உள்ள நாங்குநேரி தொகுதியில் களம் காண நயினார் நாகேந்திரன் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாங்குநேரி தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ரூபி மனோகரன் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார். இந்த நிலையில் இம்முறை ரூபி மனோகரன் அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் சரி, காங்கிரஸ் கட்சி சார்பில் வேறு யாரு போட்டியிட்டாலும் சரி, எளிதாக வீழ்த்துவதற்கு பல்வேறு அம்சங்கள் இருப்பதாக அப்பகுதி பாஜகவினர் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையிலேயே நயினார் நாகேந்திரன் அவர்கள் இம்முறை நாங்குநேரி தொகுதியில் போட்டியிடும் முடிவில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது திமுக சார்பில் உடன்பிறப்பே வா என்ற பெயரில் ஒவ்வொரு தொகுதியாக கட்சி நிர்வாகிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்து பேசி வருகிறார்.
அந்த
வகையில் அண்மையில் நெல்லை தொகுதி திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார்.
அப்போது
அப்போது 2026 தேர்தலில் திமுக வெற்றியை உறுதி செய்ய வேண்டியது உங்களது பொறுப்பு என்றும், அதிக வாக்கு வித்தியாசம் கிடைக்கும் வகையில் பணியாற்ற வேண்டும் என்றும், இல்லையெனில் நிர்வாகிகள் பதவி பறிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார்.
அதுவும்
மேலும் இந்த முறை நாங்குநேரி தொகுதியில் திமுக வேட்பாளரை நேரடியாக களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
ஒரு
ஒருவேளை திமுக வேட்பாளர் இம்முறை நாங்குநேரி தொகுதியில் போட்டியிடும் பட்சத்தில் அது நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மிகுந்த சவாலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால்
இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலி தொகுதியிலேயே போட்டியிடுவாரா அல்லது நாங்குநேரி தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
2000
2026 சட்டமன்ற தேர்தலில் தொகுதி மாறும் எண்ணத்திலிருந்த நயினார் நாகேந்திரனுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.